ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நான் தான் உங்க மணிமேகலை பேசுறேன்.
அப்புறம் நான் உங்கள் ராகுலும் பேசுறேன்.
நான் காயத்ரி பேசுறேன்.
பேசுறேன் பேசுறேன்றீங்களே, என்னத்தை தான் பேசுறீங்க? சரி, நானும் சொல்லி வைக்கிறேன். நான் உங்களோட நந்தினி பேசுறேங்க.
என்னடா இவங்க கதையை போடாம நின்று பல்ல காமிச்சு பேசிக்கிட்டு இருக்காங்களேன்னு நீங்க யோசிக்கிறது எனக்கு புரியுது. ஆனா இன்னைக்கு ஒரு முக்கியமான நாள், அதான் நாங்க எல்லாம் ஓடி அந்த உங்ககிட்ட பேசுறதுக்கு.
அப்படி என்ன முக்கியமான நன்றி?
அதுவா, நம்ம சப்ஸ்கிரைபர் சாந்தி இருக்காங்கல்ல, அவங்களோட பொண்ணு சஞ்சனாக்கு இன்னைக்கு பிறந்த நாள். அதான் அந்த குட்டி பாப்பாக்கு நம்ம விஷ் பண்ணணுங்கிறதுக்காக நான் இங்க எல்லாரையும் கூட்டிட்டு வந்தேன். எல்லாரும் அந்த பொண்ணுக்கு விஷ் பண்ணிடுவோமா? ஹாப்பி பர்த்டே சஞ்சனா குட்டி, இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
Many many more happy returns of the day Sanjana குட்டி. ஹாப்பி பர்த்டே குட்டி.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள் செல்லக்குட்டி.
இதோ நம்ம எடிட்டர் போர்டு போட்டுட்டாலே, எடிட்டர் சார்பாகவும் சஞ்சனா குட்டிக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
பாப்பாக்கு விஷ் பண்ண கையோட எல்லாம் அந்த ஜாலி மூட்லயே போயிட்டு வீடியோவை பார்க்கலாம், சரிங்களா? வீடியோவை அப்படியே ஃபுல்லாக பார்த்துருங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. லைக் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க. நோட்டிஃபிகேஷனையும் மறக்காம ஆன் பண்ணி வைங்க. அப்போ தானே நாங்கள் போடுற வீடியோவெல்லாம் நீங்கள் உடனே பார்க்க முடியும்.
ஆமாங்க, என் புருஷன் சொல்றதும் கரெக்ட் தான். நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிட்டீங்கன்னா வீடியோ நாங்கள் போட்டதுமே வந்துடும், நீங்கள் பார்த்துடலாம்.
நாங்கள் போடுற வீடியோவெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குங்கிறது நீங்கள் போடுற லைக்லேயும் கமெண்ட்லேயும் தான் எங்களுக்கு தெரிய வரும். அதனால் அதையெல்லாம் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே வாங்க, எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். அதுதான்.
நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் கேட்டிருந்தீங்க ஒரு நாளைக்கு ரெண்டு வீடியோ போடுங்கன்னு. ஆனால் எங்களால் ஒரு நாளைக்கு ஒரு வீடியோ போடுறதுக்கே நாக்கு தள்ளிடுதுங்க உண்மையை சொன்னால். அதனால தான் ஒரே வீடியோவை போட்டாலும் பெரிய வீடியோவாக முப்பது நிமிஷத்துக்கு போடுறோம். முன்னாடியெல்லாம் பதினஞ்சு பதினாறு நிமிஷம் தான் போட்டுக்கிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ தான் கொஞ்ச நாளாக நாங்கள் முப்பது நிமிஷத்துக்கு அப்படியே ஜம்ப் அடித்தோம். அது எல்லாமே உங்களுக்காக தான். ஏன்னா ரெண்டு வீடியோலாம் போட்டோம்னு வைங்களேன், முடிஞ்சு போயிடும் சோலி.
ஆமாங்க, நந்தினி சொல்றதும் என்னமோ உண்மைதான். முப்பது நிமிஷத்துக்கே மூச்சு முட்டிருதுங்க. ஆனாலும் நாங்க கடுமையா உழைச்சி எங்களோட திறமையை வெளிக்கொண்டு வந்து இந்த உலகத்தை நாங்க சந்தோஷப்படுத்துவோங்க. எங்க உலகமே நீங்க தாங்க.
ஆமாங்க, ஒரு ஒரு வீடியோக்கு பின்னாடியும் கடுமையான உழைப்பு இருக்குங்க. அந்த உழைப்புக்கு நீங்கள் அங்கீகாரம் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே வரீங்க. இன்னும் கொடுப்பீங்க, இன்னும் நிறைய கொடுக்கணும்னு நாங்கள் ரொம்ப ஆசைப்படுறோம். அதுதான் எங்களோட லட்சியமும் கனவும் கூட. எங்களோட உழைப்புக்கு அங்கீகாரம் கிடைக்கணுங்க, அது நீங்கள்லாம் பண்ணி கொடுக்கணுங்க. அதுதான் எங்களோட ஆசை.
கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் எங்களுக்கு ஆதரவு கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம். ரொம்ப ரொம்ப நன்றிங்க இவ்வளோ நேரம் நாங்கள் பேசுனது கேட்டதுக்கு. ஆமாம்மா, இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க.
ஆமா ஆமா, போய் பாப்போம் வாங்க வீடியோவை. ஆனா இந்த கதையில எல்லாருக்கும் ஆள் இருக்குதுங்க. ஐயா, தோ தோ வயசுக்கு வந்தா சத்யா, அவளும் தினேஷுமே love பண்றாங்க. பக்கத்துல இருக்கிற நந்தினிக்கு என் சிடுமுஞ்சி ஆண்ட சந்தோஷ் இருக்கான். டா, அதுங்க ரெண்டுக்கும் இப்பதான் கல்யாணம் ஆச்சு. ஆனா இந்த மணிமேகலை மட்டும் இன்னும் சிங்கிளாவே சுத்திக்கிட்டு இருக்காங்க. என் மனோஜ சீக்கிரமா என்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கணும்னு இந்த டைரக்டர் கிட்ட நானும் பல நாளா பாடா படுத்தி சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஆனா அந்த விடியா மூஞ்சி இன்னும் கேட்க மாட்டேங்குது. அடியே, சீக்கிரமா என் ஆளை என் கண்ணுல காட்டுற நீ.
வாய்ப்பில்லை மகாராணியா, போ நடைய கட்டு, இன்னும் கொஞ்ச நாளைக்கு சிங்கிளாவே சுத்து.
இதெல்லாம் அநியாயம். எனக்கு இது யாரு இல்லையே, இந்த டைரக்டருக்கு அது தோணவில்லையே.
ஊழ ஊடாம போடிய, கதையை பார்க்கட்டும் எல்லாரும்.
ஏய் ரொம்ப தேங்க்ஸ்டா, எனக்காகவா வாங்கிட்டு வந்த?
ஆமாம், உனக்காக தான் வாங்கிட்டு வந்தேன். பின்ன வேற யாருக்காக வாங்குவேன்?
ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்டா. நாளையிலேருந்து எனக்கு ஸ்வீட் வேற தரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. எண்ணெயும் முட்டையும் மட்டும்தான் சாப்பிடணும், ஸ்வீட்டெல்லாம் கொடுக்க மாட்டோன்ட்டாங்க. நான் வேற என்னடா பண்ண போறேன்னு பயந்துக்கிட்டே இருந்தேன். நல்ல வேளை நீ எனக்கு தேன் மிட்டாய் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்ட. ரொம்ப தேங்க்ஸ்டா.
எனக்கும் தெரியும், அம்மா பேசிக்கிட்டு இருந்தாங்க நாளையிலேருந்து உனக்கு ஸ்வீட் எல்லாம் தரமாட்டாங்களாமே. சரின்ட்டு அதனால தான் கடையில் போய் கடை கடைன்னு வாங்கிட்டு வந்துட்டேன். அதான் யாருக்கும் தெரியாம உங்ககிட்ட கொடுத்துட்டு போலான்னு இங்கே வந்தேன்.
ரொம்ப தேங்க்ஸ்டா. சரி கொடுத்துட்டல, கிளம்பு, யாருன்னா பார்த்தா பிரச்சனை ஆயிடும்.
அடிப்பாவி, என்னடி உடனே விரட்டுறேன்னு?
ஏய் என்ன டீ போட்டெல்லாம் கூப்பிடாத, எனக்கு கோவம் வரும் சொல்லிட்டேன்.
உடனே இதை சொல்லிடு. சரி சரி சாரி, நான் இனிமேல்ட்டு அப்படி சொல்ல மாட்டேன். ஏய் என்ன நீ உடனே போக சொல்ற? கொஞ்ச நேரம் உங்ககிட்ட பேசிட்டு போறேனே.
ஏய் என்ன விளையாடுறியா? ஏற்கனவே எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, நீ சீக்கிரமா போ இங்க இருந்து. யாராவது பார்த்தா பிரச்சனை ஆயிட போகுது. அர்ச்சனா சித்தியும் பிரியா அத்தையும் இதோ சாப்பிட்டு வரேன்னு போனாங்க, இன்னும் வர வேற இல்லை. அவங்க எப்போ வேணாலும் வரலாம், நீ போயா இங்கிருந்து.
ஏன் அவங்களாம் இன்னும் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. மற்றவங்களாம் ரூம்ல உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் நம்ம மணி அக்கா, நந்தினி அக்கா அவங்களாம் வெளியில உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் யாரும் வரமாட்டாங்க. கொஞ்ச நேரம் உங்ககிட்ட பேசிட்டு போறேனே.
நீ என்னை மாட்டி விடணும்னு குறியா இருக்க போல.
நான் ஏன் அதெல்லாம் பண்ண போறேன்? ஏய் அந்த தேன் மிட்டாய் பாக்ஸை கொஞ்சம் பாரேன்.
பார்த்தேன் பார்த்தேன், தைரியம் அதிகம்தான் உனக்கு.
பின்ன நான் யாரு? தினேஷ் ஆச்சே, பத்மநாபனோட பையன். எனக்கு தைரியம் இருக்காதா என்ன? அதுவும் இல்லாம அந்த கடையில வெறும் லேபிள் தான் ஒட்டி கொடுத்துருந்தாங்க. அந்த கடையோட பேர் இருக்கும்ல, அதை நான் அப்படியே கிழிச்சி அழகா ஒரு ஒயிட் பேப்பர்ல அழகா ஹார்ட்டை வரைஞ்சி உனக்காக கொடுத்துருக்கேன். எப்படி பிடிச்சிருக்கா?
ம் ம் ரொம்ப முக்கியம். இப்போ அதை தூக்கி போட்டுட்டு உள்ள இருக்கிற தேன் மிட்டாயை மட்டும் எடுத்து சாப்பிடுவேனா.
ஓ, அப்ப நீ என் இதயத்தை தூக்கி போட்டுருவியா?
கடவுளே, ஏன் நீ இப்படி என்ன டார்ச்சர் பண்ற? கிளம்பு இங்கிருந்து.
நான் ஏன் உன்னை டார்ச்சர் பண்ண போறேன்? சரி, எப்படி நானூத்தி இருபத்தி மூணு மார்க் வாங்கின நீ?
சும்மாவா கஷ்டப்பட்டு படிச்சு இல்லை வாங்கினேன்.
ஆ அது சரிதான்.
ஆனால் ஒன்று தெரியுமா தினேஷ், நான் ஒரு முந்நூற்றி ஐம்பதுக்குள்ளே தான் வரும்னு எதிர்பார்த்தேன். ஆனால் நானூற்றி இருபத்தி மூணுலாம் நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் இது எல்லாத்துக்கும் நீயும் ஒரு காரணம் தெரியுமா? நீ நிறைய நோட்ஸ் கொடுத்த, சிலதெல்லாம் சொல்லி கொடுத்த, அதெல்லாம் எனக்கு படிக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது.
அதெல்லாம் ஒரு விஷயமா விடு. இப்போ நான் இங்கே வந்தது ஒரு ரெண்டு விஷயத்துக்காக மட்டும்தான். ஒன்று, உனக்கு இந்த தேன் மிட்டாயை கொடுக்கணும்னு நினச்சேன், கொடுத்துட்டேன். இன்னொன்று, நம்ம ரெண்டு பேரும் சேம் குரூப் எடுத்து படிப்போமா?
சேம் குரூப்பா? படிக்கலாம் தான், ஆனால் எனக்கு எந்த குரூப் எடுக்கணும்னே ஐடியா இல்லையே.
என்ன நீ இப்படி சொல்ற? சரி விடு. இல்லைன்னா உனக்கு என்ன ஆசையா இருக்குன்னு சொல்லு. நீ இன்ஜினியர் ஆகணும்னு ஆசைப்படுறியா, இல்லை டாக்டர் ஆகணும்னு ஆசைப்படுறியா, இல்லை வேற ஏதாவது ப்ரொஃபஷன் போகணும்னு ஆசைப்படுறியா, இல்லை வெறும் பேச்சுலர்ஸ் டிகிரி மட்டும் போதும் அந்த மாதிரி நீ யோசிக்கிறியா?
ஏ என்ன நீ இப்படி பேசுற? ஏற்கனவே நான் எந்த குரூப் எடுக்கிறதுன்னு குழம்பி போயிருக்கேன். இதில் இன்ஜினியர் ஆகணுமா, டாக்டர் ஆகணுமா, இல்லை வேற எதனா ஆகணுமான்னு கேட்டுக்கிட்டு இருக்க. எனக்கு ரொம்ப குழப்பமா இருக்கு.
கடவுளே, நீ இதை பத்திலாம் யோசிச்சதே கிடையாதா?
இல்லடா, நான் எதையும் யோசிச்சதில்ல.
சரி விடு, ஒரு ரெண்டு நாள் டைம் எடுத்துக்க. நீ என்ன படிக்க போறங்கிறத யோசிச்சுடு. நான் ஏன் இதெல்லாம் கேட்குறேன்னா, நம்ம ரெண்டு பேரும் ஒரே குரூப் எடுத்து ஒன்றா படிக்கலாம், அதுக்காக தான் சொல்கிறேன்.
ஆ சரி, ஆனால் எனக்கு கம்ப்யூட்டர் சயின்ஸ் குரூப் எடுக்கணும்னு கொஞ்சம் ஆசை இருக்குது மனசில். ஆனால் அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குமோன்னு பயப்படுறேன்.
எனக்கும் அதுதான் படிக்கணும்னு ஆசையாக இருக்கு. அது கஷ்டமெல்லாம் இருக்காது, நீ கவலைப்படாத. எதுனாலும் நம்ம ரெண்டு பேரும் ஒரே குரூப் எடுத்தோன்னு ஏன் நம்ம ஒருத்தர் ஒருத்தர் ஹெல்ப் பண்ணி நல்லபடியாக படிக்கலாம்.
அப்படியா? உனக்கு கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கணும்னு ஆசையா?
ஆ ஆ, சரி, அப்ப நம்ம ரெண்டு பேரும் கம்ப்யூட்டர் சயின்ஸ் குரூப்பே எடுத்துப்போம்.
ஆ சரி சரி, அப்போ நான் அப்பா கிட்ட சொல்லிடுறேன்.
ஆ சரி, அப்ப நானே என் அப்பா கிட்ட சொல்லிடுறேன்.
சூப்பர். அப்போ லெவன்த்து டுவெல்த்துன்னு ஒன்றா படிச்சுட்டு காலேஜும் ஒன்றாவே படிப்போம் என்ன?
ம், ஜாலியா இருக்கும்.
Thank you so much என் கூட சேர்ந்து படிக்கிறேன்னு சொன்னதுக்கு.
எதுக்கு? ஆ சரி சரி, கிளம்பு போ, யாராவது வந்துட போறாங்க. நீ வேற ரொம்ப நேரமா என் மூஞ்ச பத்தி பேசிக்கிட்டு இருக்க, எனக்கு பிம்பிள்ஸ் வருமோன்னு பயமா இருக்கு.
நான் உன்னை பார்த்து பேசாம வேற யார் உன்னை பார்த்து பேசுவா சொல்லு? இவன் இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்?
நீ போன்னு சொல்றல, போயேன்டா.
நீ மட்டும் என்ன வாடா போடான்னு நான் உன்னை டீன்னு சொன்னா மட்டும் திட்டுற.
எல்லாம் அப்படிதான், கிளம்புறியா?
சரி சரி கத்தாதம்மா போறேன். ஏய் மறக்காம கண்ணுக்கு மட்டும் மை வச்சுடு. மை வச்சுட்டு எனக்கு ஒரு போட்டோ எடுத்து அனுப்பு. கண்ணுக்கு மை வச்சுட்டு போட்டோ அனுப்பா.
அனுப்புறேன்டா போ.
என்ன இவ அனுப்புறேன்றா? ரொம்ப ரொம்ப thanks. ஏய் மறக்காம மை வச்சுட்டு போட்டோ அனுப்பு. நான் இப்பவே உன்னி கண்ணில் மை வச்சிருப்பேன், வந்து பார்த்துட்டு போகலாம், லைவா பார்க்கலாம்னு நினைச்சேன். எல்லாம் மிஸ் ஆயிடுச்சு. ஆனா போட்டோவை மறக்காம அனுப்பிடு என்ன.
அதான் அனுப்புறேன்னு சொல்லிட்டேன்ல, போயேன். இப்ப அதுல என்னடா இருக்கு?
என்ன இப்படி பேசுதுங்க ரெண்டும்? அதுல என்ன இருக்கா? உனக்கு ஒன்றும் புரியாது. நீ கண்ணில் மை வச்சு போட்டோவை மட்டும் அனுப்பு. அந்த கண்ணை பார்த்து தானே டெய்லி படிச்சுக்கிட்டு இருந்தேன் நான். சரி சரி சொன்னது சரி என்ன?
என்னத்தையாவது உளறிட்டுது. சரி அனுப்புறேன், கிளம்பு.
கடவுளே நெஞ்சு வலிக்குது எனக்கு. சரி பாய்.
ம் பாய், கிளம்பு.
love யூனா. அடா பாவி,
love you Doda Dinesh, பாய்.
அடி பாவி. சரி கிளம்புறேன். உங்ககிட்ட இப்படியே பேசிக்கிட்டு இருந்தேன்னு வையே கண்டிப்பா மாட்டிப்பேன். பாய். யாரு ஆகலன்னா ஹாய்.
ஐயோ மாமா இங்கே இருக்காரு.
டேய் தினேஷே, என்னடா நடக்குதுங்க? ஒன்றும் நடக்கலையே. நான் அந்த பொண்ணுக்கு சும்மா தேன் மிட்டாய் கொடுத்துட்டு போலான்னு வந்தேன். தேன் மிட்டாயா? ஆமா, அதுவும் இல்லாம என் கிளாஸ்மேட் வேற நிறைய ஸ்கோர் வாங்கியிருக்குல்ல, அதான் ஒரு அன்பளிப்பு. அவனை வாயிலே குத்துணுண்ணா, வாடா என் கூட. என்னண்ணா வான்னு சொன்னேன். ஆ சரிண்ணா.
ஐயோ ராகுல் மாமா நாங்க பேசினதெல்லாம் கேட்டிருப்பாரோ? வீட்டில் போய் சொல்லிட்டாருன்னா என்ன பண்றது?
ஏன் என்ன எல்லாரும் இப்படி பாத்துக்கிட்டு இருக்கீங்க? ஆ நீ ரொம்ப அழகா இருக்கிறல்ல, அதான் பாத்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா கோவப்படுற? பின்ன நீ செஞ்சுக்கிட்டு இருக்க வேலைக்கு உன் மேல கோவப்படாம என்ன பண்ணுவாங்க? இப்ப எதுக்குடா love உனக்கு? ஏன்னா நீ ஏன் இப்படி சொல்ற? என்ன வேற எப்படி சொல்லுவாங்க? நானும் காயத்ரியும் சின்ன வயசுல இருந்தே love பண்ணுங்கிறதுக்காக நீயும் பண்ணிட்டு இருப்பியா? அப்படி இல்லைண்ணா. வேற எப்படி, என்ன தைரியத்துல நீ இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு கேக்குறேன். அண்ணா ப்ளீஸ்ண்ணா, என்கிட்ட இப்படி கோவமா பேசாதண்ணா. என்ன நீ சும்மா கோவமா பேசாத பேசாதன்னு சொல்லிட்டு கிடக்குற? இப்ப நீ பண்ணதுக்கு என்ன கொஞ்சம் வாங்களா உன்ன?
ராகுல் விடுடா, கோவப்படாதடா, பாவம்டா அவன்.
சும்மா இருமணி, அவனுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காத. என் கண்ணு முன்னாடியே ரெண்டு பேரும் I love you சொல்லிக்கிறாங்க மாத்தி மாத்தி. எனக்கு எவ்வளவு டென்ஷன் ஆயிடுச்சு தெரியுமா? அப்படியே ஒரு நிமிஷம் குப்பிட்டு தூக்கி போட்டுருச்சு. யாருன்னா பாத்துட்டு இருந்தா என்ன ஆயிருக்கும் அவன் நிலைமை? அண்ணா விடுண்ணா, அதான் யாரும் பார்க்கல. இல்ல என்னடா பேசுற நீ? விஷயத்தோட சீரியஸ்னஸ் புரியுதா இல்லையா உனக்கு? அங்க நான் இல்லாம லோகு மாமா இருந்திருந்தாருன்னா என்ன ஆயிருக்கும் உன் நிலைமை? அவரை விட அந்த கேள்வி இருந்திருந்ததுன்னா என்ன ஆயிருக்கும் உன் நிலைமை? அது என்னன்னு பேச்சு பேசியிருக்கோம் தெரியுமா உன்னை? சாரி, நான் இனிமேல் போய் பேச மாட்டேன். சரி, நீ சாரி சொல்லிட்டு கடந்து போறதுக்கு இது ஒன்றும் சாதாரணமான விஷயம் கிடையாது. நீ இத்தோட எல்லாத்தையும் நிறுத்திக்க, அதுதான் உனக்கு நல்லது. ஒழுங்கு மாதிரி தான் படிப்புல கான்சென்ட்ரேட் பண்ணி நல்லபடியா படிக்கிற வேலையை பாரு. இதையெல்லாம் விட்டுரு.
ஏய் என்னடி நந்தினி, ராகுல் எப்படி பேசுறான்?
அவன் அவன் ஒரு அண்ணனா கரெக்டா தானே பேசிக்கிட்டு இருக்கான்.
இருந்தாலும் தினேஷை பார்த்தா பாவமா இருக்கு.
என்னடா அமைதியா நின்றுட்டு இருக்க? சொன்னது கேட்டுச்சா இல்லையா? அண்ணா ப்ளீஸ்ண்ணா, என்கிட்ட இதெல்லாம் சொல்லாதீங்கண்ணா, என்னாலெல்லாம் விட முடியாது. ஏன்டா ஏன் விட முடியாது? அந்த பொண்ணு கூட எத்தனை வருஷமா பழகிட்டே நீனு? உனக்கு ஏதோ ஒரு ஆறு மாசமா தானே அந்த பொண்ணு தெரியும், அதுக்குள்ள என்னடா love உனக்கு?
நான் வருஷக்கணக்காக பேசி பழகுனதா love வரும்னு எதனா இருக்காண்ணா? எனக்கு அந்த பொண்ணு பிடிச்சிடுச்சு. இங்க பாரு, பல்ல தட்டி கையில கொடுத்துருவேன் இந்த மாதிரிலாம் என்கிட்ட பேசிட்டு இருந்தேனா. ஏற்கனவே உங்ககிட்ட நான் கூப்பிட்டு கேட்கும் போது அந்த பொண்ணு எனக்கு வெறும் ஃப்ரெண்டு தான், வெறும் கேர்ள் ஃப்ரெண்டு அவ்வளவுதான் அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். சும்மா சைட் அடிக்கிறேன், அந்த பொண்ணு கொஞ்சம் பார்க்க அழகா இருக்குது அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தேன். இப்போ என்னடா வந்து லவ்வுங்கிற? சாரி நான் நான் உங்ககிட்ட போய் தான் சொன்னேன். எனக்கு அந்த பொண்ணை ரொம்ப நாளாக பிடிக்கும்ண்ணா. ஸ்கூல்ல அந்த பொண்ணு வந்து சேர்ந்ததுல இருந்து எனக்கு அவளை பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் அவளை love பண்ணவே ஆரம்பிச்சிட்டேன். நானே அவகிட்ட போய் சொன்னேன், அவளுக்கும் என்னை பிடிச்சிருக்கு, அவளும் என்ன love பண்றதா சொன்னான். அதான் சரின்னு ரெண்டு பேருமே love பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஆ, love பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க ரெண்டு பேரும். அப்புறம் என்ன பண்றது ஐடியா இருக்குது ரெண்டு பேருக்கும்? அண்ணா நீ இப்படி கோவமா பேசினா நான் என்னென்ன சொல்றது? இங்க பாரு, இப்ப நான் கோவமா பேசுறதெல்லாம் முக்கியம் கிடையாது. நாளைக்கு விஷயம் தெரிஞ்சு அவங்க அப்பா வந்து பேசுவாரு பாரு, அப்ப நீ என்ன பண்ணுவ? இப்படிதான் பயந்து நிப்பியா இல்ல ஓடுருவியா அந்த இடத்த விட்டு? இல்ல நான் நான் ஓடலாம் மாட்டேன், மாமாக்கு நான் புரிய வைப்பேன். எதப்பா புரிய வைப்ப நீ? அது வந்து நாங்க ரெண்டு பேருமே நல்லபடியா படிப்போம் அப்படின்னு சொல்லுவேன்னா, ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவியா இருப்போம். இப்போ டென்த்து படிக்கும் போது கூட நாங்கள் ரெண்டு பேருமே ஸ்டடீஸில் நிறைய ஹெல்ப் பண்ணிக்கிட்டோம். அந்த மாதிரி தான் லெவன்த்து டுவெல்த்து அதுக்கப்புறம் காலேஜ்னு நாங்கள் ஒரே மாதிரியே படித்து மேலே வரணும்னு ஆசைப்படுறோம். அதுவும் இல்லாமல் படிச்சுட்டு நல்ல வேலைக்கு போயிட்டு அதுக்கப்புறமா நான் அவளை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன். அது அவங்க அப்பா கிட்ட நான் சொல்லி புரிய வச்சிருவேன். ஓ, அப்போ வாழ்க்கையை நீங்களே முடிவு பண்ணிட்டீங்க. பெரியவங்களாம் நாங்கள் உட்காந்து தேன் மிட்டாய் சாப்பிட்டுங்கணும் அப்படி தானே? அப்படிலாம் இல்லைண்ணா, பெரியவங்க விருப்பம் இல்லாமல் நாங்கள் எதையும் செய்ய மாட்டோம்ண்ணா. எங்களுக்கு நீங்கள் தான் ரோல் மாடலே தெரியுமா? நீங்கள் எப்படி எல்லார் விருப்பத்தோட காயத்ரி அண்ணியை கல்யாணம் பண்ணீங்களோ அதே மாதிரி நாங்களும் நல்லபடியாக படித்து பெரிய ஆளாகி உங்களை மாதிரி கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமாக இருக்கணும்ண்ணா. அதுதான் எங்கள் ஆசை. அதை நாங்கள் பொறுமையாக செஞ்சு காட்டுவோம். ஓ, ரோல் மாடலு நான். ஆ, நல்லா புரிஞ்சு போச்சுடா எனக்கு. இப்போ நீ செய்கிறதெல்லாம் செஞ்சுட்டு கடைசியாக தோ என் அண்ணன் பைத்தியக்காரனை பார்த்து தான் நான் இதெல்லாம் பண்ணேன்னு என்ன கை காமிச்சு விட்ருவேன் அப்படி தானே? கண்டிப்பாக அப்படியெல்லாம் பண்ண மாட்டேன்னா. எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் இருக்கிறீங்க, உங்களை மாதிரி நாங்களும் வரணும்னு ஆசைப்படுறோம், அவ்வளோதானா? ஆசைப்பட்டாலும் பத்தாது, அதுக்கெல்லாம் உழைப்பு நிறைய போடணும். நீ அதெல்லாம் பண்ணுவேன்னு எனக்கு நம்பிக்கை கிடையாது. அதனால இந்த விஷயத்தை இதோட விட்டுரு. அண்ணா ப்ளீஸ், நான் தயவு செஞ்சு அப்படி சொல்லாதண்ணா. எனக்கு அந்த பொண்ணு ரொம்ப பிடிக்கும்ண்ணா, அவளுக்கும் என்ன ரொம்ப பிடிச்சிருக்குண்ணா. உனக்கு ஒன்று தெரியுமாண்ணா, நான் ரொம்ப நல்லாலாம் படிக்க மாட்டேன். உனக்கே தெரியுமே என்னை பற்றி. நான் பெருசாக மார்க்கெல்லாம் வாங்கினது இல்லை. ஸ்கூல் எக்ஸாமில் கூட ரொம்ப கம்மி மார்க்கு தான் எடுத்தேன். ஏன் ஃபெயிலெல்லாம் கூட ஆயிருக்கிறேன். ஆனால் இந்த பொண்ணு எப்போ என் கிளாஸ் வந்து சேர்ந்தாலோ அப்பத்துலேருந்து இவளை இம்ப்ரெஸ் பண்ணணுங்கிறதுக்காகவே, அவள் முன்னாடி சீன் போடணுங்கிறதுக்காகவே நல்லா படித்தேன். நான் ஸ்கூல் டெஸ்ட்டு கிளாஸ் டெஸ்ட்லேருந்து எல்லாத்தையுமே நல்ல மார்க்ஸ் வாங்க ஆரம்பித்தேன். இந்த பொண்ணுக்கு நிறைய சொல்லியும் கொடுத்தேன். அப்படி தான் இவகிட்ட பேசி அவகிட்ட ஃப்ரெண்டாகி அதுக்கப்புறம் love பண்ணேண்ணா. ப்ளீஸ்ண்ணா, நான் நல்லா படிப்பேண்ணா, உண்மையிலே பெரிய ஆளாக வருவேண்ணா, என்னை நம்புண்ணா, என்னை விட்டுருன்னு மட்டும் சொல்லாதண்ணா. அவளையும் நான் ஒரு நல்ல பொசிஷனுக்கு எடுத்துட்டு வரத்துக்கு நான் முயற்சி பண்ணுவேண்ணா, ப்ளீஸ்ண்ணா. ஓ, நம்ம அம்மாக்காக நீ கஷ்டப்பட்டு படிச்சு நானூத்தி எண்பத்தி ஆறு மார்க் வாங்கல, அந்த பொண்ணுக்காக தான் வாங்கினியா? அம்மாக்காகவும் தான் படித்தேன். அப்பயும் ஸ்கூல் டெஸ்ட்ல ஃபெயில் ஆன? அண்ணா லவ்.
ஆமாண்ணா. சரிடா, அழாத கணத்தோட. ம் சரிண்ணா. வீட்டில் யார்கிட்டயும் சொல்லிடாதீங்கண்ணா. நான் ஏன்டா சொல்ல போறேன், கவலைப்படாத. இது என் தம்பியோட சீக்ரெட்டு, அதை நான் கஷ்டப்பட்டு காப்பாத்துவேன். அதே மாதிரி என் ஃப்ரெண்ட்ஸும் காப்பாத்துவாங்க. நீ ஒன்றும் கவலைப்படாத, சரியா? ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா. அப்போ உங்களுக்குலாம் ஓகேவா?
கேக்குறான் பாரு கேள்வி.
சொல்லுங்கக்கா, உண்மையா தான் கேட்குறேன், உங்க எல்லாருக்கும் ஓகேவா? இதுல நாங்க சொல்றதுக்கு என்னடா இருக்குது? நீ தான் டிசைட் பண்ணிட்டல, நீ சொன்னதை மட்டும் ஃபாலோ பண்ணு, அது போதும். ஆ சரிங்கக்கா.
நீ சொன்னதை கண்டிப்பா செஞ்சு காட்டணும் தினேஷ், சரியா? உனக்கு சப்போர்ட்டிவா நாங்க இருப்போம்.
ஆ சரிங்க அண்ணி, ரொம்ப thanks. ஆனா தினேஷ், உன்னை உண்மையிலேயே பாராட்டி ஆகணும்டா. சத்யாக்காக நீ நல்லா படிச்சிருக்க, அவளையும் கூட சேர்த்து படிக்க வச்சிருக்கிற. இதெல்லாம் பெரிய விஷயம் தான் தெரியுமா? ரெண்டு பேரும் இதே மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவியா இருந்து நல்லா பெரிய ஆளா வாங்க என்ன. ஏன்னா சத்யாவும் படிப்புல ஆவரேஜ் தான், பிலோ ஆவரேஜ் தான். ஆனா இப்ப அவ நல்ல ஸ்கோர் எடுத்திருக்கா, அதுக்கு நீயும் ஒரு ரீசன் தான். அவளும் ரொம்ப கஷ்டப்பட்டு தான்க்கா படிச்சா. இதே மாதிரி நாங்க நல்லா படிச்சு பெரிய ஆளா வருவோம்.
ஆ வருவீங்க வருவீங்க, ஒன்னும் கவலைப்படாத.
சரிடா சிரி, அதை நாங்கெல்லாம் சம்மதம் சொல்லிட்டோம்ல உன் காதலுக்கு. சிரி சிரி. ரொம்ப thanks bro, இப்பதான் எனக்கு சந்தோஷமா இருக்குது. டேய் எனக்கு எல்லாம் ஓகேடா, இப்போ கஷ்டப்பட்டு படிக்கிறீங்க எல்லாம் ஓகே. ஆனா இந்த ரொமான்ஸ் எல்லாம் இப்போ ஆரம்பிக்காத சரியா? கண்ணு நல்லா இருக்குது மூக்கு நல்லா இருக்குதுன்னு நிறுத்திக்கோ இதோட, சரியா? கண்ணுக்கு மை வச்சாதான் பாப்பீங்களோ? மூஞ்ச பாரு நல்லா. இது வேறயா? ஆமாண்டி நீ வேற. நான் போய் அங்க நின்னுக்கிறேன், அவகிட்ட அதை தான் சொல்லி நிக்கிறான். உன் கண்ணை ஒரு போட்டோ எடுத்து அனுப்பு, மை வச்சு போட்டோ எடுத்து அனுப்பு, உன் கண்ணை பார்த்து தானேடி நான் நல்லா படிச்சேன் அப்படி இப்படின்னு கதை விட்டுனுக்குறான்டி அந்த பொண்ணுகிட்ட.
உன் தம்பி பின்ன உன்ன மாதிரி தானடா இருப்பான் ராகுல். நீ கூட தான் என்கிட்ட இதெல்லாம் சொல்லியிருக்கிற, அதான் இவனும் அவன்கிட்ட சொல்றான்.
ஏய் சும்மா இரு, நீ வேற. இங்க பாரு தினேஷ், நீ சொன்னதெல்லாம் செஞ்சு காட்டு, உனக்கு எல்லாம் நல்லபடியாவே நடக்கும். நாங்க எல்லாம் உனக்கு சப்போர்ட்டிவா இருப்போம் சரியா? நம்ம வீட்ல எல்லாம் கூட யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. அப்படியே அதை மீறி அந்த பொண்ணு வீட்டு சைட்ல இருந்து எதனா பிரச்சனை கிளம்புச்சுன்னு வையே, அதெல்லாம் கூட நாங்க பாத்துக்கிறோம், நீ கவலைப்படாத. நீ சொன்னதை மட்டும் நீ ஃபாலோ பண்ணு, புரியுதா? ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா, கண்டிப்பா நான் செஞ்சு காட்டுவேன்.
அட அட அட, ஆக மொத்தத்துல இனிதே ஒரு காதல் பயணம் ஆரம்பம்.
டேய் ஆயிரம் தான் இருந்தாலும் நம்ம சொந்த ஊர்ல இருக்கும்போது அதுக்கு ஒரு தனி சந்தோஷம் கிடைக்குதுல்ல நம்மளுக்கு மனசுக்கு. இது ஃப்ரீயா இருக்கிற மாதிரி, இது எல்லாம் நம்ம இடங்கிற மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்குதுடா. ஆமாண்டா, அது நம்ம கரெக்ட் தான். சென்னையில நம்ம என்னதான் சந்தோஷமா ஜாலியா வாழ்ந்தாலும் மனசு ஒரு அமைதி கிடைக்காது. ஆனா இங்க பாரு, அப்படியே அமைதியா இருக்குது. ஆமாண்டா, மைண்ட்லயும் எந்த யோசனை இல்ல, மனசுலயும் எந்த யோசனையும் இல்ல, அப்படியே பிளெயினா அமைதியா இருக்குதுடா. டேய் பேசாம நம்ம ஆசைப்பட்ட மாதிரி இங்கேயே வந்துடலாமா? இங்கேயே செட்டில் ஆயிடலாமா நம்மலாம்? கண்டிப்பா மச்சான். ஆனா பசங்களுக்கு எல்லாம் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு செட்டில் பண்ணிட்டு அதுக்கப்புறமா இங்க வந்துடலாம்டா. நம்ம மட்டும் தனியா இருக்கணும்டா. ஆள் ஆளுக்கு ஒரு ஒரு வீட்டுல சந்தோஷமா இருக்கணும். இல்லைன்னா எல்லாருக்கும் சேர்த்து ஒரு பெரிய வீடா கட்டிடலாமாடா? ஏய் எல்லாரும் சேர்ந்து ஒரு வீட்லயா? டேய் அது இன்னும் சூப்பரா இருக்கும்டா. அப்ப அதையே செஞ்சிடலாம்டா. பசங்களை எல்லாம் செட்டில் பண்ணிட்டு இப்ப நம்ம இருக்கிறோம்ல அந்த வீட்லயே அதுங்களை வாழ சொல்லிட்டு நம்ம எல்லாம் மட்டும் வந்துடலாம் கிளம்பி இங்க. சரியா? நல்லா பெரிய வீடா கட்டி
நம்மளாம் நம்ம ஜோடிங்களோட சந்தோஷமா இருக்கலாம். என்ன சொல்ற? ஆ நல்ல ஐடியாடா. ஆனா நம்ம பசங்க தான் நம்மள விடுங்களான்னு தெரியல. தனியா இருக்க சொன்னா அதுங்க இருக்காதுங்க. அதுவும் சந்தோஷம் எல்லாம் பாரு, தனியா இருக்க சொன்னா அழுவான் உட்காந்துக்கின்னு.
ஆமா அதுவும் சரிதான். ஆனா இருந்தாலும் பரவாயில்ல, நீங்களாம் உங்க குடும்பத்தை பாத்துக்கோங்க, குழந்தை குட்டின்னு நீங்களாம் சந்தோஷமா இருந்து நீங்களாம் ஒரு ஆளா வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளாம் வந்துடலாம் இங்க.
ரைட்டு விடு, பாத்துக்கலாம்.
ஆ சரிடா. அப்புறம் சந்தோஷ் ஃபோன் பண்ணானா, சைட் ஒர்க் எல்லாம் முடிஞ்சிச்சாமா? பேசாம அவனை கிளம்பி வந்துட சொல்லேன்டா, வேலையெல்லாம் முடிஞ்சதுன்னா சாயங்காலம் வந்துட சொல்லிங்க.
எதுக்குடா வேணாம், அவன் அங்கேயே இருக்கட்டும், நாமளே நாலு அன்னைக்கு இங்க இருந்து கிளம்பிடுவோம், தேவையில்லாத அலைச்சல் எதுக்கு?
அதுவும் சரிதான், வேலையை முடிச்சுட்டு எதுக்கு கஷ்டப்பட்டு இவ்வளவு தூரம் வண்டி ஓட்டணும் வரணும். சரி விடு, அவனுக்கு ஃபோன் பண்ணி என்ன பண்றான்னு கேளு.
நான் பண்றேன், நானே பண்ணணும்னு நினைச்சேன்.
ஆ சரி.
ஹலோ.
ஆ சொல்லுங்கப்பா.
என்னப்பா பண்ணிட்டு இருக்க? ஒர்க்கெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
ஒர்க்கெல்லாம் நல்லபடியா போயிட்டு இருக்குப்பா. அதான் லஞ்ச் டைம்ல உங்களுக்கு ஃபோன் பண்ணி ரிப்போர்ட் பண்ணனே.
ஆஃபீஸ்ல இருக்க ஒர்க்கை பத்தி கேட்டேன்.
ஆ அதுவும் நல்லதான்ப்பா போயிட்டு இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
மீட்டிங்ஸ் எதனா ஷெட்யூல் பண்ணிருக்கியா? கிளைண்ட் விசிட் ஏதாவது பண்ணாங்களா?
ஆ கிளைண்ட் விசிட் வந்தாங்கப்பா, மீட்டிங்ஸும் ஷெட்யூல் பண்ணிருக்கேன்.
வெரி குட்ரா. அப்புறம் அந்த மால் கன்ஸ்ட்ரக்ஷன்ல.
டேய் முரளி,
என்னடா
என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க? இப்படிதான் உன் புள்ளைகிட்ட பேசிக்கிட்டு இருக்கே டெய்லி நீ.
வேற என்னடா பேச சொல்ற? அவன் ஆபீஸ்ல தானே இருக்கிறான், அப்ப அது சம்பந்தமா தானே பேச முடியும்.
என்ன அசோக் மாமா வாய்ஸ் கேக்குது? அதுக்குன்னு அப்பனும் புள்ளியும் இவ்வளவு சின்சியராலாம் இருக்காதீங்கடா வேலையில. ஃபர்ஸ்ட் புள்ளைக்கு ஃபோன் பண்ணா என்னப்பா சாப்பிட்டியா, என்ன பண்ற அப்படின்னு கேட்டுட்டு அதுக்கப்புறம் மற்ற விஷயத்தெல்லாம் கேள. எட்டதும் டே நீ அதை பண்ணிட்டியா இதை பண்ணிட்டியான்னு எம்மா எம்மா எம்மா.
டே மணி சாயங்காலம் நாலரை ஆகுதுடா, அதனால தான் அப்படி கேட்டேன். இல்லைன்னா வழக்கமா சாப்பிட்டியாப்பான்னு தான் ஆரம்பிப்பேன். இப்ப நான் டீ குடிச்சியாப்பான்னு ஆரம்பிக்கிட்டா? ஆமா டீ குடிச்சியாப்பான்னு கேளு. அட யாரா நீ? சரி இரு, நான் ஸ்பீக்கர்ல போட்டே கேக்குறேன், நீயும் கேட்டுக்கோ அவன் டீ குடிச்சானா இல்லையான்னு. டேய் சந்தோஷ, உன் மாமா சொன்னது கேட்டுச்சுல்ல, நீ டீ குடிச்சியா இல்லையானா அவனுக்கு தெரிஞ்சுக்கணுமா? டீ குடிச்சியாடா?
இல்லப்பா இனிமேல் தான் குடிக்கணும் மாமா, இனிமேல் தான் நான் டீ குடிக்க போறேன். ஆ சரிப்பா சந்தோஷ். ஆ மாமா ஒரே நிமிஷம் மட்டும் லைன்ல வெயிட் பண்ணுங்க. அப்பா ஒரே நிமிஷம் மட்டும் வெயிட் பண்ணுங்கப்பா. சொல்லுங்க டீனா, என்ன வேணும்? ஆ சரிப்பா. டீனா யாருடா?
ஆஃபீஸ் எம்ப்ளாயிடா.
ஆ சரி சரி. ஹலோ எக்ஸ்கியூஸ் மீ, உங்களை தாங்க, என்ன வேணும்? எப்படி பேசுறான் பாரு.
Sir, good evening sir. Need your signature on this file.
Oh okay, you just leave it on my desk, I'll check and sign it later. Okay.
Oh sure sir.
Santhosh நல்லா இங்கிலீஷ் பேசுறான்ல, அவன் இங்கிலீஷ் பேசும்போது எனக்கு கேட்கறதுக்கு ரொம்ப பிடிக்கும். மற்ற நேரத்தில் கூட பேசுறது ரொம்ப பிடிக்கும். அவன் நல்லா பேசுவான் அழகா.
அவன் இங்கிலீஷ் பேசும்போது கேட்கறது பிடிக்கும்னு சொல்ற, அது ஓகே. ஆனா மத்த நேரத்துல அப்படி என்னடா அவன் பேசுறான்? ரொம்ப போர் அடிப்பானேடா அவன், அதை போய் பிடிக்கும்ன்ற. அப்பா நான் லைன்ல தான்ப்பா இருக்கேன். கடவுளே, அதை வேற நான் மறந்துட்டேனே. ஐயோ டேய் அப்பா சும்மா சொன்னேன்டா.
மாட்டிக்கினியா நீ? சரி விடுங்கப்பா, நீங்க தானே என்ன போரிங்னு சொன்னீங்க. எவ்வளோ பேர் என்ன போரிங்னு சொல்லியிருக்கிறாங்க, என் ஆஃபீஸ்லயே கூட தான் என்ன சொல்றாங்க.
ஏய் இப்பதானே சொன்ன போர் அடிக்காதுன்னு ஆரம்பிச்சிட்ட பத்தியா? போ போய் டீ சமோசா எதனா வாங்கி சாப்பிட்டு போ.
சரிங்கப்பா. செல்லக்குட்டியா நல்லா ஸ்ட்ராங்கா ஒரு டீயை வாங்கி குடிப்பா. என்ன மதியம் என்னப்பா சாப்பிட்ட? ஆ சரிங்க மாமா. மதியமா? மதியம் நான் எதுவும் சாப்பிடல மாமா, மறந்துட்டேன். இது மறந்துட்டியா? ஏன்டா மறக்கிற அளவுக்கு வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த?
அதானே சாப்பாடெல்லாம் ஆன் டைம்க்கு சாப்பிடணும்னு சொல்லியிருக்கிறல்ல, எதுக்கு நீ மறந்த?
பா காலையில சைட்டுக்கு போயிட்டு உங்களுக்கு ரிப்போர்ட் பண்ணனா, ரிப்போர்ட் பண்ணிட்டு ஆஃபீஸ் வந்ததுக்கு அப்புறம் இங்க இருக்கிற வேலையில மறந்துட்டேன். அதுவும் இல்லாம எனக்கு சாப்பிட பிடிக்கலப்பா, அதனாலதான்.
என்னடா நீ என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருக்க?
சரி விடு, இப்ப ஈவினிங் ஏதாவது ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிடு சரியா? நைட்டுக்கு வீட்டுக்கு சீக்கிரமா போயிட்டு ஹோட்டல் எதனா வாங்கிட்டு போயிட்டு நல்லா சாப்பிடு. ஆ சரிங்கப்பா, கண்டிப்பா. சந்தோஷே சொல்லுங்க மாமா. நம்ம வேலையெல்லாம் சரியா செய்யணும் தான்ப்பா, எல்லாத்தையும் கரெக்டா பாத்துக்கணும். அதுக்குன்னு சாப்பாடை மறக்கிற அளவுக்குலாம் வேலை செய்யக்கூடாது, புரியுதாப்பா? இதை பழக்கமாக்கிக்காத. ஆ சரிங்க மாமா, பாத்துக்கிறேன். ஆ நல்லதுப்பா. சந்தோஷ், அப்ப நான் போனை வைக்கிறேன், நீ சீக்கிரமா போயிட்டு டீயும் ஸ்நாக்ஸும் எதனா சாப்பிடு சரியா? நைட்டும் மறக்காம சாப்பிட்டுரு, எனக்கு ஃபோன் பண்ணு நைட்டு. ஆ சரிங்கப்பா, அப்ப நான் வச்சுடுறேன். பாய்ப்பா. பாய் மாமா. ஆ சரிப்பா. நான் சாப்பிட மறக்காம இல்லப்பா, எனக்கு சாப்பிட பிடிக்கல அவ்வளவுதான். ஏன்னா இதே ஆஃபீஸ்ல உட்காந்து தான் அவளுக்கு மதியத்துல நான் வாய்ஸ் நோட் அனுப்புவேன். நந்தினி சாப்பிட்டியாமா, நான் இதை பண்ணிக்கிட்டு இருக்கேன், இதோ நான் சாப்பிட போறேன், வீட்டுல இருந்து இதை கட்டி கொடுத்துருக்காங்க, இதை தான் சாப்பிட போறேன், நீ சாப்பிட்ருப்பேன்னு எனக்கு தெரியுமா, உன் வீட்டுல உனக்கு நல்லா சமைச்சு கொடுத்துருப்பாங்க, அப்படி இப்படின்னு நானே கேள்வி கேட்டு நானே பதில் சொல்லி பைத்தியக்காரன் மாதிரி டெய்லியும் இந்த ஆஃபீஸ்ல உட்காந்து நான் வாய்ஸ் நோட் அனுப்பியிருக்கேன் அவளுக்கு. அதெல்லாம் எனக்கு ஞாபகம் வந்துருச்சுப்பா. அதான் இன்னைக்கு நான் எதுவும் அனுப்பலல்ல, அதான் எனக்கு டார்ச்சர் ஆயிடுச்சு அப்படியே. நந்தினி அவளும் டார்ச்சர் அனுபவிச்சிருப்பாப்பா, எனக்கு அது நல்லா தெரியும். இன்னைக்கு ஒரு நாள் தான்ப்பா இப்படி இருப்பேன், நாலுல இருந்து கரெக்டா சாப்பிட்டுருவேன். அவ ஞாபகமே இருக்கக்கூடாது எனக்கு. ஆனா சந்தோஷ், இனிமேல் நீ இப்படி இருக்காத, நீ ஜாலியா இரு, நல்லா சாப்பிடு, தூங்கு, சந்தோஷமா இருடா. அவ தான்டா அனுபவிக்கணும். நீ எவ்வளவு டார்ச்சர் அனுபவிச்ச அவளால, நீ அனுப்புற மெசேஜ் எல்லாத்தையுமே அடுத்த செகண்டே பாத்துருவா. பார்த்துட்டு நம்மளுக்கு ரிப்ளை பண்ணுவாளான்னு நம்ம அந்த போனையே பார்த்துக்கிட்டு இருப்போம். ஆனா அந்த திமிரு பிடிச்சவன் நம்மளுக்கு ரிப்ளையே பண்ண மாட்டான். ஆனா இனிமேலு நீ அனுப்புவியான்னு சொல்லிட்டு அவ போனை பார்த்துக்கிட்டு இருக்கணும். இன்னைக்கும் ஒரு பத்து தடவையாவது அந்த போனை பார்த்துருப்பா. எனக்கு நம்பிக்கை இருக்குது, இன்னைக்கு அவ நல்லா ஃபீல் பண்ணிருப்பா. இன்னும் போக போக கதறி கதறி அழுது என்கிட்ட ஓடி வருவா, கண்டிப்பா ஓடி வருவா. அப்ப வச்சுக்கிறேன்டி உன்னை நானு.
அப்ப எல்லாம் டிஸ்சார்ஜ் ஆயிட்டு வீட்டுக்கு வந்துட்டீங்க. ஆ வீட்டுக்கு வந்து ரெண்டு நாள் ஆகுது. அது இருக்கட்டும், நீங்க என்ன ஒரு மாதிரி பேசுறீங்க? அதை வேற ஏங்க கேக்குறீங்க? என் வீட்டில் இருக்குதே ஒரு சனிய, அது வயசுக்கு வந்துருச்சுன்னு ஊரே என் வீட்டில் தான் இருக்குது. ஏன் நீங்களாம் யாரு, ஏன் இங்கே இருக்கிறீங்கன்னு ஒரு கடுப்புல ஒரு காண்டுல அந்த மரகத கேள்வியை பார்த்து, நீ யாரு என் வீட்டில் வந்து சடங்கு முறையெல்லாம் செய்யறதுக்கே, வெளியே போடி நான் என்ன? அது என்ன காண்டுல இருந்ததோ தெரியல, என்னை போட்டு அடி அடி நச்சிச்சு. அப்ப வலிச்சுதுங்க இந்த மூக்கு, இன்னும் வலி விடலை. என்ன அடி அடிச்சா தெரியுமா அந்த பொம்பளை? எல்லாவளுக்கும் கொழுப்புங்க, இஷ்டத்துக்கு நம்ம மேல கையை வச்சிடுதுங்க. இருங்க, எல்லாத்துக்கும் அனுபவிப்பாங்க எல்லாம். நீங்க இதையே தாங்க ரொம்ப நல்லா சொல்லி நின்றுக்கிறீங்க, ஆனா எதையும் செஞ்ச பாடு இல்லை. நீங்க தான் அடி வாங்கிட்டு ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டலாக சுத்தி கிடக்குறீங்க. இவளுங்க எல்லாம் நல்லா சந்தோஷமா புள்ளக்குட்டியோட நல்லா இருக்கிறாளுங்க, கண்ணு முன்னாடியே ஆடிக்கிட்டு இருக்காளுங்க. அப்படியே வயிற்றுச்செல்லாம் இருக்கு எனக்கு. ஏங்க அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து பொறுமையாக தாங்க பண்ணணும். நீங்கள் வெயிட் பண்ணுங்க, எல்லாத்தையும் பண்ணிட்டு நான் உங்களுக்கு நல்ல செய்தியாக சொல்கிறேன். ஆமாம், நீங்கள் சொல்கிறதுக்குள்ளே நானே போய் சேர்ந்துருவோம் போலகுது. ஏங்க இங்கே பாருங்க, நீங்கள் சொல்கிற மாதிரியெல்லாம் சுலபமெல்லாம் செய்ய முடியாது. ஏற்கனவே அவளுங்களை காரில் லைட்டாக உரசுனதுக்கே போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்து வச்சிருக்கிறாங்க. அந்த ஏரியாவில் சிசிடிவி வேறு இருந்திருக்குது.
நம்ம டிரைவரு அவன் முகமுடி போட்டதுனால மாட்டல. அதுவும் இல்லாமல் காரோட பிளேட்டு வேற, அந்த நம்பர் பிளேட் இருக்குல்ல, அது கூட ஃபேக்கு. அதனால மாட்டல நம்ம, அவ்வளோதான். அதனால நம்ம பார்த்து தான் பண்ண முடியும். ஏ இதெல்லாம் வேற இருக்குதா? நீங்கள் இதையெல்லாம் பார்த்து பண்ணுறதுக்குள்ள போதும் போதும் ஆயிரும். வாங்க நீங்கள். ஏங்க, உங்களுக்கு சென்னையில் தான் எதுவும் பண்ண முடியலன்னா இங்கேயாவது ஏதாவது பண்ணுங்க. இந்த ஊரில் இந்த கிராமத்தில் அந்த சிசிடிவி எல்லாம் பெருசாக இருக்காது. இங்கே வேணால் உங்கள் ஆள் அனுப்புங்க. நான் வேணா இவளுங்க எங்கே போகிறாளுங்க வராளுங்கன்னு பார்த்து சொல்கிறேன். அவளுங்களை அப்படியே காரை விட்டு ஏற்றிடுங்க. முடிஞ்சால் அந்த கேள்வியை கூட காரை விட்டு ஏற்றி அவளை கொன்னுடுங்க. நீங்கள் சொல்கிறது நல்ல யோசனையாக தான் இருக்குது. சரி, ஊர்லேருந்து எல்லாம் வரட்டும்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். நீங்கள் அங்கேயே வச்சு அவளுங்களை முடிக்கலான்னு சொல்கிறீங்க. சரி, அப்படியே பண்ணிடலாம். இப்போவே அனுப்புகிறேன் என் ஆளாங்க. ரொம்ப நல்லது. அவளுங்க ரெண்டு பேரை தான் காரை விட்டு தூக்கணும்னு இல்லை, ஒட்டு மொத்தமாக எல்லாரையும் காலி பண்ணா கூட எனக்கு சந்தோஷம்தான். ஆனால் இப்போதைக்கு அவளுங்க ரெண்டு பேரோட காலை மட்டும் நீங்கள் உடைச்சிங்கன்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேங்க. அப்படியே அந்த கிழவி, ஏன்னா இதுங்க மூணும் தான் நம்மளை அதிகமாக அடிச்சிருக்குங்க. கண்டிப்பாங்க, நான் யாரையும் சும்மா விட மாட்டேன். நீங்கள் கவலைப்படாதீங்க. நாளையிலேருந்து இருக்குது அவளுங்களுக்கு ஆப்பு. ரொம்ப நல்லது.
அக்கா, அப்ப இந்த தக்காளி செடி வளர்றதுக்கு எவ்வளவு நாள் ஆகும்? தொண்ணூறு நாள் ஆகும்னு நினைக்கிறேன். அடேங்கப்பா, தொண்ணூறு நாள் ஆகுமா? சரி, அங்க பச்சை மிளகாய் வச்சிருக்கீங்களே, அது ஒரு நாலு மாசம் ஆகும்னு நினைக்கிறேன். அப்படியாக்கா? பாருங்களேன், ஒரு ஒரு காய்கறி கிடைக்கிறதுக்கு எவ்வளோ நாள் வெயிட் பண்ண வேண்டியதா இருக்குது. ஆனா நம்மளாம் அது வீணாக்கிடுறோம்ல நிறைய டைமு. ஆமா ஆமா, ஆனா காய்கறின்னு மட்டும் இல்ல, நம்ம விவசாயம் பண்ற எல்லா பொருளுமே நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கு ரொம்ப லேட் ஆகும் தெரியுமா? அதுக்காக எல்லாரும் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த வேலையை செய்யறாங்க. என்ன அவங்களுக்கு அதுக்கான ஊதியம் தான் கரெக்டா போய் சேர்றதில்ல. நாமளும் கடையில காசு கொடுத்து வாங்கிட்டு அது வீணாயிடுச்சுன்னா தூக்கி போட்டுருவோம், இல்ல சாப்பிடாம வச்சிருவோம். நிறைய மிஸ்டேக் நடக்க தான் செய்யுது. ம் கரெக்டுக்கா. முடிஞ்ச அளவுக்கு வீணாக்காம நம்ம எல்லாத்தையும் கரெக்டா சாப்பிடணும்ல. அதேதான். ஆ சரிக்கா, இப்போ நீங்க வச்ச செடியில இருந்து உங்களுக்கு காய்கறி எல்லாம் கிடைக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா நீங்க உங்க தோட்டத்து காய்கறி வச்சு சமைச்சு சாப்பிட ஆரம்பிச்சிருவீங்களா? அடியே சித்து, நீ சொன்னதுல பாதி கரெக்ட் பாதி தப்பு. நீ என்ன சொல்ல போறேன்னு எனக்கு நல்லா தெரியும் மணி. என்னக்கா என்ன விஷயம் சொல்லுங்க எனக்கும். நீ சொன்னதை திருத்தி சொல்லணும்னா இவ இவ தோட்டத்து காய்கறி எல்லாம் எடுத்து யூஸ் பண்ணுவா, ஆனா சமைக்க மாட்டா, கூவி கூவி வித்துருவா. அப்படிதானே ஜூலி? ஆ, சமைக்கவும் செய்வேன் விற்கவும் செய்வேன். யாரே நீ சமையலு. ஏன் ஜூலியே கொஞ்சம் கூட வாய் கூசாம எப்படி போய் பேசுற? சரி விடுமா, இப்ப எதுக்கு அதை பத்தி பேசிக்கிட்டே? வீடு தேடி வந்துருக்கீங்க, வாங்க சூடா ஒரு டீ குடிப்போம். அட எதுக்கு ஜூலி உனக்கு சிரமம்? இப்பதான் வீட்டுல நான் நல்ல டீ குடிச்சிட்டு வந்தேன். உனக்கும் தரேன், வா வீட்டுக்கு வா. உன்னை கூட்டிட்டு போலான்னு தான் வந்தேன், அந்த பக்கமே வர மாட்டேல்ல, வா வா. அதுவும் சரிதான், சரி வா போவோம். அக்கா ஜூலி அக்கா, அப்ப உங்களுக்கு சுத்தமா சமைக்கவே தெரியாதா? டீ கூட போட தெரியாதா?
சமைக்க தெரியாது இல்லம்மா, என் புருஷன் தான். நீ எதுவும் பெருசா சமைக்க வேணாமா, நீ சமையக்கட்டுல எல்லாம் போய் கஷ்டப்படாத, அதுவும் வெயில் டைம்ல எல்லாம் அடுப்பாங்கரையில நிக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கும் அப்படின்னு சொல்லி சமைக்க வேணாம்னு சொல்லி வச்சிருக்காரு என்ன. ஆ பரவாயில்லையேக்கா, என் ராகுல் மாமா கூட அப்படிதான், என் அக்காவை நல்லா கேரிங்கா பாத்துப்பாரு. ஆ உங்க புருஷனும் நல்லா கேரிங்கான ஹஸ்பண்டா தான் இருக்காரு போல. ஆமா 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 சித்தி, ஜானன் இருக்காருல்ல, ரொம்பவே கேரிங்கான ஹஸ்பண்ட். பொண்டாட்டி சமைய கட்டு பக்க விட மாட்டாரு, விட்டாருன்னு வையே அவ்வளவுதான், டைவர்ஸ் தான். ஐயோ என்னக்கா சொல்றீங்க? ஏன் இந்த கொலவெறி? பண்ண டேமேஜ் வரையும் போதாதா? வாங்க போவோம், போய் ஒரு டீயை போடுவோம். சரி ஜூலியே வா போவோம். அக்கா ஏம்மா போதும்மா, இதுக்கு மேல எந்த கேள்வியும் கேட்காத, என்னால தாங்க முடியாது. நாளைக்கு ஊர்ல தானே இருப்பீங்க, நீ நேரா இங்க வந்துருமா, உன் கேள்வி உன் சந்தேகம் எல்லாத்தையும் நான் தீர்த்து வைக்கிறேன் சரியா? இப்ப வாமா போவோம். உன்கிட்ட பேசி பேசி எனக்கு தொண்டை தண்ணி வத்தி போச்சு. நல்லா சூப்பரா ஒரு டீயை போயிட்டு குடிச்சிட்டு வந்துடலாம் வா. நீ என் வீட்டுல போட்டா வேணாம், அதை பத்தி பேச வேணாம், வா வா நம்ம உங்க வீட்டுக்கு போவோம். வாடி சித்ரா, இதுக்கப்புறம் கேட்டீங்கன்னா ஜூலியா அழுதுருவா. சரிக்கா வாங்க போவோம். அக்கா நாளைக்கு காலையிலயும் நான் தான் வந்து செடிக்கு தண்ணி ஊத்துவேன், சாயங்காலமும் தண்ணி ஊத்துவேன் சரியாக்கா? ஆ சரிம்மா. ஏன் ஜூலி ஊத்துறதுக்கு நானும் வரலாமா? என் செடி கொடிகளுக்கு தண்ணி ஊத்துறதுக்கு யாரு வேணாலும் இங்க வரலாம், ஆனா என் குடும்ப கதையை மட்டும் கழுவி ஊத்துறாதீங்க, அதை இந்த ஜூலியால தாங்க முடியாது. சரி போவோம்.
ஹாய் நந்தினி, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? எனக்கு தெரிஞ்சு நீ ஏதாவது சும்மா மொபைலில் நோண்டிக்கிட்டு இருப்ப. ஆனால் எனக்கு மெசேஜ்க்கு மட்டும் ரிப்ளை பண்ண மாட்ட. சரி அதை விடு, நீ சாப்பிட்டியா? சாப்பிட்ருப்பேன்னு நினைக்கிறேன். ஏன்னா நானும் இப்போ தானே சாப்பிட்டேன். நான் சப்பாத்தி குருமா சாப்பிட்டேன் நந்தினி. ஆனால் சப்பாத்தி சாப்பிடும்போது உன் ஞாபகமாகவே இருந்தது தெரியுமா? உனக்கு என் அம்மா செய்கிற சப்பாத்தி தான் ரொம்ப பிடிக்கும்ல, அதான் உன் நினைப்பாவே இருந்தது. ஏய் எனக்கு ப்ளீஸ் ரிப்ளை பண்ண, எனக்கு உன்கிட்ட பேசணும்னு ஆசையாக இருக்கு நந்தினி. அட்லீஸ்ட் ஒரு வாய்ஸ் நோட்டாவது அனுப்பேன், என்னை திட்டியாவது அனுப்பேன். ப்ளீஸ் நந்தினி, ஏதாச்சும் ரிப்ளை பண்ணுமா ப்ளீஸ்.
டெய்லி இவர் பேசுறதை கேட்டு கேட்டு இவர் வாய்ஸ் கேட்கலன்னா எனக்கு தூக்கமே வர மாட்டேங்குது. பாரு மணி ஒன்றையாவது, இன்னும் இவர் பேசுனதையே கேட்டுக்கிட்டு இருக்கேன். ஐயோ நான் பைத்தியம் ஆயிடுவனோ. நேற்று இங்கிருந்து போனதுலேருந்து இன்னும் ஒரு மெசேஜ் கூட அனுப்பாமல் இருக்காரு அவரு. அப்படியெல்லாம் இருக்க மாட்டாரு. இப்போ ஏன் இப்படி பண்ணுறாரு எனக்கு ஒன்றும் புரியலையே. நேற்று தான் ஏதோ அவசர அவசரமாக அவரை அனுப்பி விட்டுட்டாங்க. ஏதோ அந்த டயர்டில் அங்கே போய் தூங்கிட்டு இருப்பாருன்னு பார்த்தா இன்னைக்கு ஃபுல்லாக எனக்கு மெசேஜ் பண்ணவே இல்லையே. எவ்வளோ வேலை இருந்தாலும் எனக்குன்னு டைம் எடுத்து மெசேஜ் அனுப்புவார். ஆஃபீஸில் இருக்கும் போதெல்லாம் கூட எனக்கு அனுப்பியிருக்காரு. இன்னைக்கு மட்டும் ஏன் அனுப்பலை? சைட் ஒர்க்குக்கெல்லாம் முன்னாடி கூட தான் போயிருக்காரு. சைட்ல இருந்து கூட எனக்கு வாய்ஸ் நோட் அனுப்பியிருக்காரு. ஆனால் இப்போ ஏன் அனுப்பலை? மெசேஜாவது பண்ணியிருக்கலாம்ல. ஏன் இப்படி பண்ணுறாரு? ஒருவேளை நான் அவரை அவாய்ட் பண்ணதுனால அவர் என்ன அவாய்ட் பண்ணிட்டு இருக்காரோ? சேச்சா சந்தோஷ் அப்படியெல்லாம் பண்ண மாட்டாரு.
சந்தோஷ் அப்படி ஒருத்தர் அவாய்ட் பண்ணுற கேரக்டர்லாம் கிடையாது. அதுவும் என்னெல்லாம் அப்படி பண்ணவே மாட்டார். ஏன் அப்படி பண்ண போறாரு? நான் தான் அவர் மேலே கோவத்தில் இருக்கேன்றதுனால நான் அவர்கிட்ட பேசாமல் இருக்கேன். ஆனால் அவருக்கு நான் எந்த தப்பும் பண்ணலையே, அதனால அவர் என்னை அவாய்ட் பண்ண மாட்டார். நான் அவர் மரியாதை இல்லாமல் பேசுகிறேன்னு அவருக்கு கோவம் வேணா இருக்கலாம், ஆனால் அதுக்கெல்லாம் என்னை அவாய்ட் பண்ணதே கிடையாது. அப்படிலாம் அவர் பண்ண மாட்டார். நான் அவரை அவாய்ட் பண்ணுறேன்னா அதில் ரீசன் இருக்குது. அவர் என்ன அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன ரீசன் இருக்க போகுது? ஒன்றும் இருக்காது. நான் கோவத்தில் இருக்கேன், அவ்வளோதான். அது சரியானதும் நான் அவர்கிட்ட பேச போகிறேன். அது அவருக்கே நல்லா தெரியும் தானே. அவர் என்கிட்ட பேசுவார். நாளைக்கு நாளைக்கு கண்டிப்பாக மெசேஜ் பண்ணுவார். இன்னைக்கு ரொம்ப பிஸி ஆகிட்டார் போல், அதனால தான் மேபி டயர்டில் தூங்கிட்டு இருப்பார் பாவம். நாளைக்கு மெசேஜ் பண்ணுவீங்களா சந்தோஷ்? நீங்கள் பண்ணுவீங்க, எனக்கு தெரியும். நாளைக்கு வெயிட் பண்ணி பார்ப்போம், கண்டிப்பாக நம்மளுக்கு மெசேஜ் பண்ணிடுவார். ஒருவேளை நேற்று நான் அவரை பார்த்து பிடிக்கல, உன்னை பார்த்தாலே எரிச்சலாக இருக்குன்னு சொல்லிட்டேனே, அதனால என்கிட்ட கோவமா இருக்கிறாரோ? ஆ ஆனால் அவர் பண்ணது தப்பு இல்லை, அதை அவர் ரியலைஸ் பண்ணுவார். பண்ணிட்டாருன்னா என் மேலே இப்போ இருக்கிற கோவம்லாம் அவருக்கு போயிட்டு எனக்கு மெசேஜ் பண்ணுவார், கண்டிப்பாக பண்ணுவார். அதெல்லாம் புரிஞ்சிக்கக்கூடிய ஆளு தானே சந்தோஷ். அதனால தான் எனக்கு எனக்கு அவரை ரொம்ப பிடிக்கும். சந்தோஷ், நீங்கள் அதெல்லாம் புரிஞ்சுப்பீங்க தானே? இல்லை என்ன இதுக்காக பனிஷ் பண்ணுவீங்களா? ஐயோ எனக்கு ஒன்றும் புரியலையே. இல்லை இல்லை, அப்படி பண்ணுற ஆளெல்லாம் கிடையாது. நாளைக்கு சந்தோஷ் எனக்கு மெசேஜ் பண்ணுவார். நம்ம நம்ம போய் தூங்கலாம்.